Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. எனக்கு உடல் துர்நாற்றம் ரொம்ப இருக்குது. என்ன தான் பர்ஃப்யூமோ ஸ்ப்ரேயோ யூஸ் பண்ணாலும் ஒரு பர்டிகுலர் டியூரேஷனுக்கு மேலே கண்டிப்பாக எனக்கு திரும்பவும் அந்த பாடி ஆர்டர் வந்து ஃபீல் ஆகுதுன்னு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா ஒரு சிம்பிள் ஹேக் சொல்கிறேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பாடி ஆர்டர்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன் கிடச்சிரும். நம்ம பார்பர் ஷாப்லலாம் ஷேவ் பண்ணி முடிச்ச அப்புறம் ஒரு கல்லை வச்சு ஜஸ்ட் ஒன்று ரப் பண்ணி விடுவாங்க. அது என்ன கல்லுன்னு கவனிச்சிருக்கீங்களா? அது பேர் தான் படிகாரக்கல். இந்த படிகாரக்கல் வந்து நம்மளோட பாடி ஆர்டரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லா ஹெல்ப் பண்ணும். குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே ஜஸ்ட் இந்த படிகாரக்கல்லை நம்மளோட அண்டர் ஆர்ம்ஸ்லையும் கையிலையும் ஜஸ்ட் ஒன்று ரப் பண்ணி விட்டோம்னா நாள் ஃபுல்லாக நம்மளை ஃப்ரெஷ்ஷாக வைக்கும். அது தாண்டி இதுக்கு நிறைய மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. அந்த காலத்தில் இதை வந்து வாட்டர் பியூரிஃபையராகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஃபஸ்ட் எய்ட் கிட்டில் கண்டிப்பாக இந்த படிகாரக்கல்லை வச்சுருப்பாங்க. ஏன்னா ஸ்கின்ல என்ன மாதிரி இன்ஃபெக்ஷனோ இன்ஃப்ளமேஷனோ எதுவாக இருந்தாலும் அது சரி பண்ணுறதுக்கான ஒரு நல்ல குவாலிட்டியும் இந்த படிகாரக்கல்ல இருக்குது. ஸோ இது நம்ம ரொம்ப சின்ன விஷயம் தானேன்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு ஜஸ்ட் அந்த இக்னோர் பண்ணிட்டு வந்திருப்போம். ஆனால் படிகாரக்கல் இதுக்கு மேலே எங்கே பார்த்தாலும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. எனக்கு பாடி ஆர்டர் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க அதை ரெகுலர் பேசிஸில் குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே ஜஸ்ட் ஒன்று வைப் பண்ணி விட்டாலே போதும், அது நாள் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கும்.